இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தி. மதியானம் 1:30 மணிக்கு வந்திருக்கக்கூடிய அறிக்கையில இன்று இரவு வரைக்கும் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த டிட்வா புயல் தொடர்ந்து வலுவிழந்து புதுச்சேரி, சென்னையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதுனால இன்று இரவு வரைக்கும் மட்டுமே நமக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யும்னு. நாளைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு 10 சென்டிமீட்டருக்குள்ளதான் மழை பெய்யும். நாளை மறுநாள் டிசம்பர் 2ஆம் தேதி எந்த எச்சரிக்கையும் கிடையாது, மழையே இருக்காது. டிசம்பர் 3ஆம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு, 10 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யும்னு. டிசம்பர் 4ஆம் தேதியும் நமக்கு வந்து மஞ்சள் எச்சரிக்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கு, 10 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யும்னு. இதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப இந்த டிசம்பர் 1ஆம் தேதிக்குள்ள இது போய் நெல்லூர்கிட்ட போய் ஒரு சுத்து போட்டு, ஒரு சுழற்சி தான், ஒரு சாதாரண சுழற்சி, யாரும் பயப்பட வேணாம். அப்படியே நெல்லூர்கிட்ட போய் சென்னைக்கு நெருக்கமா வந்து நெல்லூர்கிட்ட போய் ஒரு சுத்து போட்டு மறுபடியும் தமிழகம் ஊடாக அப்படியே பயணித்து அரபிக்கடலுக்கு போகுது. அதனாலதான் 2ஆம் தேதி இது நெல்லூர்கிட்ட போயிடும். அதனால 2ஆம் தேதி எந்த ஒரு மழையும் தமிழ்நாட்டுல இருக்காது. அதனாலதான் எந்த எச்சரிக்கையும் கொடுக்கல. மறுபடியும் 3ஆம் தேதி 4ஆம் தேதி மறுபடியும் you turn போட்டு நம்மளுடைய தமிழக கடற்கரையில கடையை கடந்து அப்படியே கேரளா ஊடாக அங்கிட்டு அரபிக்கடலுக்கு போயிடும் இந்த சுழற்சி. அதனாலதான் நமக்கு 3ஆம் தேதி 4ஆம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மஞ்சள் எச்சரிக்கைனா 10 சென்டிமீட்டர்னா உடனே 10 சென்டிமீட்டர்லாம் பெய்யாது. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், தூறல் சாரல் இப்படியெல்லாம் இருக்கலாம். இதுதான் இப்ப முக்கியமான செய்தியா இருக்கு. அதனால இந்த முக்கியமான செய்தியை சொல்லிக்கிறேன். டிட்வா புயல் தொடர்ந்து வலுவிழந்து வருது. நான் காலையிலேயே வலுவிழந்துருச்சுன்னு சொல்லிட்டேன், உயிரிழந்துருச்சுன்னு கூட சொல்லிட்டேன். அது சும்மா சுழற்சியாக அப்படியே வந்துகிட்டு இருக்கு சென்னைக்கு. மறுபடியும் சுத்து போட்டு மறுபடியும் அது 5ஆம் தேதி ஆகும். அங்கிட்ட அரபிக்கடலுக்கு போய் சேர்றதுக்கு 5ஆம் தேதி ஆயிரும். இதுதான் இப்ப செய்தியே, முக்கியமான செய்தி. நன்றி, வணக்கம். இதே போல செய்திகளை கேட்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.